ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் பாருங்கள், இது எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம இந்த வீடு கட்டிட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கடப்பாக்கல். கடப்பாக்கல்லில் வந்து இந்த இப்போ அம்மி ஒரு சைடில் ஓரமாக போட்டிருப்பாங்க. அப்புறம் லெமனு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இல்லையா? ஸோ அது போகிறதுக்கு என்ன பண்ணுவோம் நாங்கள் அடிக்கடி அப்படின்னா, அதுக்கு அதிக வேலை கொடுத்து கா நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியாது, பாலிஷ் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அம்மா அடிக்கடி இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு இந்த மாதிரி அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற இடத்துல இப்படி விட்டுட்டு அதை வந்து ஒரு பனியன் கிளாத்தை வச்சு என்ன செஞ்சுருவாங்க, நல்லா தொடச்சி விட்ருவாங்க ஃபுல்லாகவே. அப்படி தொடச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படி நீங்கள் புதுசாக பாலிஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்ஸ்க்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா கடப்பாக்கல்ல தான் போட்டிருப்போம். அது வந்து இந்த மாதிரி அடிக்கடி உங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். ஏதாவது ஒரு பொருளை போட்டால் லெமன் கட் பண்ணாலோ இல்லாட்டி உருளைக்கிழங்கை கட் பண்ணாலும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளையாக அப்படியே பொரிஞ்ச ஒரு மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே யாரும் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயை விட்டு ஒரு பனியன் கிளாத்தை வச்சு நீட்டாக தொடச்சி விட்டுட்டாங்க. அந்த இடமே வந்து பாருங்களேன் அவ்வளோ சூப்பராக போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படின்னா புதுசாக பாலிஷ் பண்ண மாதிரி இருக்குது. இப்படி தான் அம்மா வந்து அடிக்கடி மெயின்டைன் பண்ணிப்பாங்க அந்த கடப்பாக்கல்லை. ஸோ இப்போ நீங்கள் வந்து இதே மாதிரி இது ஒரு ஒரு சின்ன சிம்பிள் tips தான். அது வந்து நமக்கு அதிகமாக காசை கொடுத்து வந்து நம்ம பாலிஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது வந்துட்டு உடனே இப்போ மட்டும்தான் போயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள், தண்ணியை விட்டு தெளித்து அதை தொடச்சி கூட காட்டுறாங்க அம்மா. அப்படி தொடச்சாலும் என்ன பண்ணுங்க, அந்த வந்து உங்களுக்கு வந்து அந்த பழையபடி அந்த மாதிரி வெள்ளையாக திரும்ப வரவே வராது. அப்படி புதுசாக நம்ம இப்போ பாலிஷ் பண்ண மாதிரியே இருக்கும். அப்படி பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் ஒரு
தேங்காய் எண்ணெயும் பனியன் கிளாத் மட்டும் போதுங்க.
இந்த மாதிரி நீங்கள் அப்படி சூப்பராக அதை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கனாலே சூப்பராக இருக்கும். அப்படி புதுசாக பாலிஷ் பண்ண மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை நல்லா தொடச்சி விட்டு காஞ்சதுக்கு அப்புறமே உங்களுக்கு திரும்ப கிளிப் எடுத்து காட்டுறேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பழையபடி வெள்ளையாக வந்திருக்காது. ஏங்க அந்த தொடச்ச நேரத்துக்கு மட்டும்தான் போகும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இங்கே பாருங்களேன், இதை நல்லா தொடச்சி காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காது, அந்த வெள்ளையாக இருக்கவே இருக்காது. இது உங்களுக்கு அந்த லைட்டு கிளார் தான் உங்களுக்கு அப்படி தெரியுது, மற்றபடி இது வந்து ஃபுல்லாக அப்படியே போயிடுச்சு. ஸோ நீங்கள் இப்படி அடிக்கடி மெயின்டைன் பண்ணணும்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு தேங்காய் எண்ணெயும் ஒரு பனியன் கிளாத்து மட்டும் போதும். கண்டிப்பாக பனியன் கிளாத் வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து நீட்டாக போகும், அப்படி ஈஸியாகவும் மெயின்டைன் ஆகும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தண்ணியை விட்டு வந்து அம்மா வந்து கழுவி காமிச்சாலுமே வந்து உங்களுக்கு வந்து அது போகவே இல்லை. ஜஸ்ட்டு ஒரு பனியன் கிளாத்து ஒரு தேங்காய் எண்ணெய் மட்டும் நீங்கள் விட்டு அந்த வெள்ளையாக இருக்கிற இடத்த நீங்கள் பாலிஷ் பண்ணி நீட்டாக புதுசு மாதிரி கடப்பாக்கல்ல மெயின்டைன் பண்ணலாம்.
ஸோ உங்கள் வீட்டில் கடப்பாக்கல் தான் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.